ஐயப்பா நான் இருக்கிற கதிய பாரப்பா.
ராகவா ஐயப்பா நான் இருக்கிற கதிய பாரப்பா.
ராகவார் ஐயப்பா நான் இருக்கிற கதிய பாரப்பா.
ஐயோட்ட கைய பாரப்பா,
ஐயோட்ட கைய பாரப்பா.
நான் சோறு நிற்கிற வாய பாரப்பா,
நான் சோறு திங்கிற வாய பாரப்பா.
நான் பொண்ணு பிடிச்ச மூஞ்சிய பாரப்பா.
பொண்ணு பொடிச்ச மூஞ்சிய பாரப்பா.
ஐயோ அப்பா ராகவா, ஐயோ அப்பா ராகவா, ஐயோ அப்பா ராகவா, ராகவா ஐயப்பா நான் இருக்கிற கதிய பாரப்பா.
ராகவா ஐயப்பா நான் இருக்கிற கதிய பாரப்பா.
அடே ராகவா ரெய்யப்பா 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 ரெய்யப்பா.
எங்க போய் வைக்கிறது?
அடே ராமா அடே காமா எல்லாம் போயிட்டாங்களா? அடே ராமா அடே காமா அடே சொக்கா அடே கொக்கா.
ஏப்பா அக்காங்கிற?
எங்க அக்கா வீட்டுல இருக்குது.
ஆண்டவா ஒரு முளை நீண்டவா, என் குண்டி மேல குடியிருக்கிற குமரா,
ஐயா, குன்றின் மேல் குடியிருக்கும் குமரா,
அப்பனே ஆனக்குட்டியா தாடா.
ஆனக்குட்டியா?
என்னமோ தெரியலடா முறுக்காவோ ஆனக்குட்டி மேலேயே ஆசையா இருக்குதுடா. முறுக்கா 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 ஊருகா ஊருகா ஊருகா.
முருகா முருகா, ஊறுகாயா?
ஆமா, ஜோதி ஊருகா தான் நல்லா இருக்கு, நீங்களே வாங்கி நக்குங்கடா.
கிரகத்தை.
ஐயோ நாம இருந்தாலும் நீங்க வரமாட்டீங்களாட்டுக்குது.
ஏப்பா நீ ஏப்பா மறக்க மாட்டேங்கிற?
ஐயோ அப்பா கடலை வேலை கடலை வேலை கடலை வேலை.
மூட்டை 350 ரூபாப்பா அம்மையப்பண்ணா.
ஏப்பா விழுதாதலையில் அடிக்கிறீங்கப்பா? ரோடு போடுறதுக்கு 6 மாதத்துக்கு முன்னாலே ரோட்ல ஜல்லியை கொட்டி குட்டியை வச்சு நடக்க முடியலப்பா.
ஏன் எந்திரிச்சு நடந்து வர வேண்டியதானே?
அடே அப்பா எந்திரிக்க முடியலடா, எந்திரிச்சா வையகமா.
ஐயா,
ஐயோ அப்பா எனக்கு வந்து வியாதி உங்களுக்கு வந்திருக்க கூடாதா?
என்னத்துக்குன்னு வேணாம்.
எங்களோட சேர்ந்துட்டீங்கல்ல, எப்படியாவது பாருங்கடா வேடிக்கை.
ஏ ஓ,
என்னெல்லாம் பார்த்து சிரிக்காதுங்கடா, உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வந்துரு.
ஏப்பா நான் எதுக்குப்பா சிரிக்கிறேனா?
காளியாத்தா காலையில வாரணாத்தா உண்டியில் உடைக்கிறதுக்கு, மாரியாத்தா மத்தியானம் வாரணாத்தா கொடுக்கறதுக்கு.
எதுக்குப்பா? எதுக்கு? என்னத்துக்கு?
ஏன்னா வவுத்தரத்துல கொட்டிக்கிறீங்க.
ஏப்பா
டே தம்பிகளா, என் வவுத்தரத்துல கொட்டிக்கிட்டீங்க, ஒரு காலத்துக்கு உருப்படவே மாட்டீங்க.
இப்படிலாம் சொல்லாத.
ஏ வேற மாதிரி சொல்லுகிறியா?
ஆமா.
ஒருத்தர் நம்ம கரூர் சங்கத்துல வவுத்தரத்துல கொட்டி இருக்கா, என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு அவர் ரோட்ல தான் அடிபட்டுச்சாவா.
நானே அப்ப அப்படி சொல்லாத.
நீங்க வேணா எழுதி வச்சுக்காங்களே, அவன் எப்படி செத்தாலும் சாகும் போது நல்ல சாவு வந்து சாகவே மாட்டான்.
அம்மையப்பண்ணா, இந்த வேஷத்தை போட்டு இப்படி சொல்லாதண்ணா.
எப்பா ஏன் வேற மாதிரி சொல்லுகிறியா? அவன் அத்தனை இடத்துல பண்ணியிருக்கான்டா.
ஐயா,
யார் சொன்னாலும் பரவாயில்ல, நீங்க சொல்லாதீங்க.
ஆமா ஆமா, எல்லாம் நீங்களே செய்யுங்க, ஆனா நாங்க சொல்லக்கூடாது, யாரும் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, அம்மா தாயே சூசு பொறி சூசு பொறி சூசு பொறி.
அம்மையப்பண்ணா ஈஸ்வரின்னு சொல்லுண்ணா,
நான் எங்க அம்மால வேண்டா, உங்க அம்மாலவே வேண்டேன்.
இப்படிலாம் சொல்லாத.
உங்க அம்மால தான் நீங்களே நோண்டிக்கிட்டு இருக்கிறீங்களே.
ஆமா, எங்களுக்கு அதான் வேலை.
அடே எங்க அப்பா ஏழு மலையா ஏழு மலையா ஏழு மலையா
அண்ணா ஏழு மலையான்னு சொல்லுண்ணா.
ஏழு மலையான்னு தானே சொன்ன பண்ணி ஏழு மலையான்னா சொன்னேன்.
ஏழு மலையான்னு சொல்லு.
ஏழு மலையா ஏழு மலையா கோய் வந்தா கோய் வந்தா.
கோவிந்தா.
நான் தானே மதுசூதனா பத்மநாதா விட்டங்கச்சா கோபாலா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா.
ஐயோ.
ஐயோ அப்பா, இந்த நன்னாரி பையங்க உன்னை கூட வேண்ட விட மாட்டேங்கிறானுங்களே. ஐயோ அம்மா தாயே, மக்களை பெத்த மகராஜுகளே, பிள்ளையை பெத்த புண்ணியவாதிகளே, பெத்தவளே என்ன வச்சுக்கிட்டவளே,
ஓஹோ, உன்னை வச்சுக்கிட்டாலும் கிளுக்கிழந்தா இருக்கு. ஆயா
ரெண்டு குழந்தை பிறந்த புல்பாடி இடையில விட்டுட்டு போனவளே, எங்க மல்லா கடிச்சு படுத்திருக்காளா தெரியலையே.
அப்புறம் ஒன்று இருக்கா? ஐயா.
நீ மல்லா கடிச்சு படுத்ததுனால வந்த வேணதாண்டி இந்த லோலாயிமே.
ஓஹோ.
உங்க அப்பா வந்து நோட்டம் போது நீ குப்பரப்படுத்திருந்த அந்த தொல்லை வந்திருக்குமா? உங்க நோக்கத்துக்கு ஏறி போட்டு எங்களை போட்டு தள்ளுறாங்களே ஊர் ஊரா.
ஆமா,
பெத்தவளே, பேரு வச்சவளே, ஊர்ல போனவளே,
ஊர்ல சும்மாவா காசு வாங்கிட்டா.
அப்பா அம்மா ஐயா, கை கால வழங்காத மொண்டி பையன், கண்கால் கண் தெரியாத குருட்டு பையன், தாய்மார்களே, தங்கச்சிமார்களே, அக்காமார்களே, அம்மாமார்களே, சின்னாய்மார்களே, பெரியாய்மார்களே, மாமியா நங்கையா குழுந்தியா மார்களே, அப்பா
அம்மைய பண்ணா இந்த அண்ணன் மார்களே தம்பி மார்களே சொல்லாம முடியானா?
அண்ணனுக்கு தம்பிக்கெல்லாம் மார்கள் எதிரப்பா.
ஐயா.
ஆமா, இருக்கிறவங்களுக்கு தாண்டா சொல்லணும் தம்பி, இல்லாதவங்களுக்குள்ளே சொல்லக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா ஒரு 3 பேர்த்துக்கு இருக்குது.
யார் யாரு?
நாய்க்கம்மார், கவுண்டம்மார், புள்ளம்மார்.
ஓஹோ,
அடுத்து நறுக்கமார் ஒண்ணு இருக்குது சொல்லுவாங்க.
அத சொல்லாத, அங்கதான் இருக்க நம்ம பேசாம இரு.
அப்படி சொல்லிக்கிறாதுங்களப்பா.
நறுக்கமாற சொல்லாத.
ஆமா, நீங்க சொல்லிக்கிட்டு அப்புறம் நாங்களாம் சொல்ல முடியாதுப்பா. அப்படியே சொல்லுறதா இருந்தாலும் முதல்ல எங்களை விட்டுருக்கு நாங்க ஒரு சொருவு சொருவிக்கிறோம்,
உன்னையத்தான் முதல்ல ஒண்ணு பாவம்.
அப்புறம் நீங்க சொல்லுங்கப்பா. ஐயோ அப்பா தாயே, கை காலம் விழுகாத மொட்டி பையன், கண் தெரியாத குருட்டு பையில கரால அம்மை அப்பனுக்கு 5 10 50 100 கொடுத்து தர்மம் பண்ணுங்க ஐயா.
ஏப்பா எடுக்கிறத பத்தி அதுல 500
அதுக்காண்டியா 100 ரூபா நோட்டா இருந்தா சில்லறையா முடிச்சு தருவாங்க.
சில்லறை முடிச்சு கொடுங்க.
நீங்க தான் பிச்சைக்காரனுக்கு 10 பைசா போட மாட்டீங்களே.
1 ரூபா கூடி எட்டா தரேன்.
நீ போற பக்கம் இழந்த முழு வச்சுதாயா சாத்தி இருக்கு.
அதெல்லாம் எடுத்து வந்து போயிடுவான்.
எடுத்துக்கிட்டு உள்ள போனேன்னா ஒருத்தன் கொட்டா புடியோட நிப்பே கூப்பிடுறதுக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம் விடு.
எப்படா வேணாம் கூடப்பா, 2000 ரூபா நோட்டு கொடுத்தீங்கன்னா போலீஸ் கையை பிடிச்சி உள்ள வச்சிருவாரு.
அவன் பண்ணா இந்த பழைய 500 ரூபா ஒன்று இருக்கு.
யா ஐயோ வேணாம்டா சாமி, நீங்க கொடுக்கலன்னாலும் பரவாயில்ல, இந்த பையனை பழைய 500 2000 ரூபாய் வேணாம்டப்பா.
ஏன் வேகமா வாங்க மாட்டேங்கிற?
100 ரூபா கொடுங்க, 50 ரூபா கொடுங்க, 500 ரூபா கொடுங்க, அதுக்கு மேல வேணாம்டப்பா. தர்ம பண்ணுங்க ஐயா, தர்ம பிரபு.
ஐயோ
Mummy, daddy, brother, uncle, sister, mother, father.
ஏப்பா என்ன எடுக்கிறது பிச்சை, அதுல இங்கிலீஷ் வேற.
பாச தெரியாதவெல்லாம் கொடுத்துருந்தா என்னையா பண்றது?
ஆமா ஆமா ஆமா.
அதனால ஐயா பாசையை மாத்தி கேட்கிறேன்.
ஓஹோ.
அம்மா தாயே, இந்த காலை நீட்டி உட்கார்ந்துருக்கிறேன். அம்மா தாயே, அம்மா தாயே, தர்மம் பண்ணுங்க ஐயா, தர்மம் பண்ணுங்க ஐயா, தர்மம் பண்ணுங்க ஐயா. தர்மம் தலை காக்கும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த காராள அம்மா எப்படி காசு கொடுத்தீங்கன்னா காசிக்கு போக வேண்டியதில்லை, ராமேஸ்வரம் போக வேண்டியதில்லை, சபரிமலை போக வேண்டியதில்லை, பழனிமலை போக வேண்டியதில்லை.
வேண்டியதில்லை வேண்டியதில்லை.
எனக்கு தர்மம் கொடுத்தீங்கன்னா 1000 பேத்துக்கு அன்னதானம் போட்ட மாதிரி.
ஆமா ஆமா ஆமா.
தர்மம் பண்ணுங்க ஐயா. ஓய் அக்கா, ஓய் அக்கா, ஓய் அக்கா, ஓய் அக்கா, தர்மம் பண்ணுங்க அக்கா.
ஓய் அக்கா,
அதெல்லாம் காக்காய கத்தினாலே 4 ரூபாய்க்கு வழி இல்லைடா தம்பிங்களா.
இன்னைக்கெல்லாம் வாட்சில்ல, கவலைப்படாத.
தாய் மனசு தங்கம் நான் அறிந்த தெய்வம் நன்றி சொல்ல போகாதம்மா ஏழேழு ஜம்மம் இது மாறாத சொந்தம். தாய் மனசு தங்கம், நான் அறிந்த தெய்வம் நன்றி சொல்ல போகாதம்மா ஏழேழு ஜம்மம் இது மாறாத சொந்தம். கோழி மிதிச்சு மாது குஞ்சுக்கு மேல் சேதமில்லை, கோவில் கதவாடச்சா சாமி தூங்க போறதில்லை.
கோழி மிதிச்சு அது குஞ்சுக்கது சேதமில்லை, கோயில் கதவடைச்சா சாமி தூங்க போறதில்லை.
கோடி பலம் இருந்து நெஞ்சுக்குள்ள நிம்மதி இல்லை, தாயின் மடியில தாய் என்னைக்குமே சுமந்து என் தாய் மனசு, என் தாய் மனசு வெள்ளை, அது நான் கலந்த முல்லை, என் தாயரதான் தொல்லை ஒரு காலத்திலும் இல்லை. அன்னமே அன்னமே அன்னை சொல்வதமே சொல்லத்தா ஒரு வார்த்தை போதலையே, ஏ சொந்தமா தாயே விட்டு வரலையே.
தாய் மனசு தங்கம் நான் அறிந்த தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஏழேழு ஜென்மம் இது மாறாத சொந்தம்.
ஐயா வளர்த்த என்ன உருவக்க மறந்தவதா, தூக்கி வளர்த்த என்ன தோள் சுமந்து நடந்தவதா,
ஊட்டி வளர்த்து என்ன ஊருக்கு வளர்த்தவதா, தூக்கி என்ன தோள் சுமந்து வளர்த்தவதா.
துளி படுக்க என்ன துக்கப்பட்டு படித்தவதா, தூண்டு துரும்பு பட்ட தாழ்வாதாரி துடிச்சவர் நான் நொடியில் நான் நொடியில் விழுந்தேன், அவ வாய்வடுக்கை இழந்தாள், வாய்வயத்தை மறந்து என்னை கோவில் கூட வந்து வந்தாள்.
அன்னமே அன்னமே அன்னை சொல்வேதமே,
அன்னமே அன்னமே சொல்வதாமே சொல்லத்தா ஒரு வார்த்தை போதலையே, ஏ சொல்லத்தான் தாயே விட்டு வரலையே. தாய் மனசு
தாய் மனசு தங்கம் நான் அறிந்த தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஏழேழு ஜென்மம் இது மாறாத
இது மாறாத சொந்தம்.
இது ஏழேழு ஜென்மம் இது மாறாத சொந்தம், இது ஏழேழு ஜென்மம் இது மாறாத சொந்தம். இந்த காராள அம்மையப்பன் மும்மூர்த்தி என்ற ஊரிலும் மூர்களுக்கு முதல்வனாக பிறந்து ஆதி சிவன் என்று பட்டத்தை பெற்று அம்மையப்பன் காராள என்ற பெயரோட மண்ணுலகத்தில் மனிதனாக அவதரித்து மக்கள் மத்தியிலே மகா பாவங்களை செய்து மண்ணோடு மண்ணம் வந்துவிட்டேன். மக்களே, இந்த மண்ணுலகத்தில் மனிதனாக பிறந்து நான் செய்த பாவங்கள் ஒன்றா இரண்டா ஓராயிரம் ஏட்டில் எழுத முடியாது, கணக்கில் எடுக்க முடியாது. எண்ணற்ற பாவங்களை செய்து இப்படி மண்மேல் அமர்ந்திருக்கிறேன் மக்களே. அம்மா தாயே, அதெல்லாம் வழியே இல்லப்பா. ஐயா ஐயா, அதெல்லாம் வழியே கிடையாதுப்பா. காசு இருந்தா காசு கொடுங்க, காசு இல்லைன்னா தாய்மார்கள்லாம் கழுத்துல தோடு மூக்குது எல்லாம் கழட்டி கொடுங்கப்பா.
இந்த காலில் கிடக்கிறது
காலில் கிடக்கிறதுக்கு தான் அந்த மியூசிக் பார்ட்டி கிட்ட கொடுங்க, செருப்பு கடை வச்சு முளைச்சிட்டு போகட்டு.
அதான் நல்ல வியாபாரம்.
ஏன் அப்பா அப்படின்னா அது மேல எப்படியே எனக்கு ஒரு கடை போட்டு வைக்கிட்டாடே. அப்புறம் ஆடி மாதத்துக்கு மேல வேற வழி அது எப்படியும் ஆடி மாதத்துக்கு ஓட்டிக்கலாம், ஆடி ஓட்டிக்கலாம். அதுக்கு மேல அப்புறம் என்ன பண்றது?
தள்ளுவண்டி ஒண்ணு செய்ய சொல்லிடலாம்.
தள்ளுவண்டிதான் ஒருத்தர் தள்ளிட்டு போயிட்டு சின்னம்னாக்கு பட்டி ஊரில் நிப்பாட்டி இருந்தேன்.
ஐயா அதை சொல்லாத என்ன கட்டல.
அது இன்னும் வந்து சேரலையா? நான் மட்டுமா பாவங்களை சேர்க்கிறேன். இந்த மண்ணுலகத்தில் மனிதனாக பிறந்தவர்கள் ஒரு சிலர் ஒரு சில தவறுகளை செய்து கொண்டு இருக்கிறார். வேலைக்கு போனா ஜோடி, வீட்டுக்கு வந்தா ஜோடி, டெக்ஸிக்கு போனா ஜோடி, மில்லுக்கு போனா ஜோடி, ஆகாயத்துல ஜோடி, பூலோகத்துல ஜோடி, உள்ள பார்த்தாலும் ஜோடி, வெளியே பார்த்தாலும் ஜோடி, படிக்க போனா ஜோடி, நடிக்க போனா ஜோடி, பாட போனா ஜோடி, அங்க பார்த்தாலும் ஜோடி, இங்க பார்த்தாலும் ஜோடி. எப்படி யார் யாரு ஜோடி எங்கெங்க பண்றாங்க தெரியுமா மக்களே? ஆதி லோகத்தில் பரம சிவந்தா பார்வதியா போடுற ஜோடி.
ஆதி லோகத்தில் பரமசிவன் தான் பார்வதியை போடுறா ஜோடி.
ஆதி லோகத்தில் பரம சிவந்தா பார்வதியா போடுற ஜோடி.
ஆதி லோகத்தில் பரமசிவன் தான் பார்வதியை போடுறா ஜோடி.
அங்கு பார்த்தாலே இங்க பார்த்தாலே அம்பல பொம்பள ஜோடி.
அங்கு பார்த்தாலே
அங்கு பார்த்தாலே இங்க பார்த்தாலே அம்பல பொம்பள ஜோடி. ஜோடி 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 ஜோடி.
அம்மையப்பண்ணா இந்த சும்மா சோதி சோதின்னு சொல்லாத.
ஜோடி. மாமனார் கொஞ்சம் பணம் வச்சிருந்தா மருமக போடுற ஜோடி.
மாமனார் கொஞ்சம் பணம் வச்சிருந்தா மருமக போடுறா ஜோடி.
மாமனார் கொஞ்சம் பணம் வச்சிருந்தா மருமக போடுற ஜோடி.
மாமனார் கொஞ்சம் பணம் வச்சிருந்தா மருமக போடுறா ஜோடி.
மருமக சின்ன வயசா இருந்தா மாமியா போடுறா ஜோடி.
மருமக சின்ன வயசா இருந்தா மாமியா போடுறா ஜோடி.
ஜோடி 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 ஆணும் பெண்ணும் ஜோடி. ஏ ஜோடி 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 ஆணும் பெண்ணும்.
அம்மையப்பண்ணா சோதி சோதி சொல்லாத.
ஏப்பா இப்ப அதெல்லாம் மறக்கிற விஷயமா? வீடு கட்டுற கொத்தனார் எல்லாம் சித்தால போடுற ஜோடி.
வீடு கட்டுற கொத்தனார் எல்லாம் சித்தால போடுறா ஜோடி.
வீடு கட்டுற கொத்தனார் எல்லாம் சித்தால போடுற ஜோடி.
வீடு கட்டுற கொத்தனார் எல்லாம் சித்தால போடுறா ஜோடி.
வீட்டுல உள்ள எஜமானல்ல வேலைக்காரியா போடுற ஜோடி. வீட்டுல உள்ள எஜமானல்ல வேலைக்காரியா போடுற ஜோடி. ஜோடி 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 ஆணும் பெண்ணும் ஜோடி. ஜோடி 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 ஆணும் பெண்ணும்.
அம்மையப்பண்ணா
சரி, அப்படின்னு மேல முருகவள்ளின்னு மாத்திக்கிட்டுமா?
அப்படி கூட வச்சுக்க.
ஏ அதெல்லாம் நம்ம மலையில சிக்கிட்டா வராமல போகாது.
அம்மையப்பண்ணு அப்படியே கூட வச்சுக்க.
ஏப்பா அப்படி சொல்லு. பள்ளிக்கூடத்துல வாத்தியார் எல்லாம் டீச்சரை போடுற ஜோடி.
பள்ளிக்கூடத்துல வாத்தியார் எல்லாம் டீச்சரை போடுறா ஜோடி.
பள்ளிக்கூடத்துல வாத்தியார் எல்லாம் டீச்சரை போடுற ஜோடி.
பள்ளிக்கூடத்துல வாத்தியார் எல்லாம் டீச்சரை போடுறா ஜோடி.
பார்த்துக்கிட்டு இருந்தா பசங்க போடுறா மத்தியானம் போடுற ஜோடி. பார்த்துக்கிட்டு இருந்தா பசங்க போடுறா மத்தியானம் போடுற ஜோடி. ஜோடி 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 ஆணும் பெண்ணு ஜோடி. ஜோடி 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 ஆணும் பெண்ணு. அவங்க ஜோடி அங்க போச்சு. நம்ம ஆளுங்க சாதாரண ஆளுங்களா? நம்ம நாடா கோஷ்டி, நாடா கோஷ்டி அப்படித்தானே சொல்றாங்க ஊருக்குள்ள.
யாரு? என்ன நாடா கோஷ்டியா?
நம்ம கிட்டால ரோட்டு பக்கம் போய் டீ வடை சாப்பிட்டு நின்றுக்கிட்டு இருந்தா வண்டியோட வந்துட்டாங்க, போ நாடா கோஷ்டி வந்துட்டாங்க அப்படித்தான் சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, நாடா கோஷ்டி.
சூர்யா பேக்கரிக்கு பக்கத்துல இந்த பப்புன் டான்ஸ் ஆடும் போது பார்த்து பார்த்து ஏங்கி வீங்கி காமால முடிச்சு கண்ணு தெரியாம போன பசங்க ரெண்டு பேரும் ஜோடி போடுறாங்க.
ஆமா,
யாரு பாக்குறீங்க? இந்த பெட்டிக்காரரும் ஆல்ரவுண்டுக்காரரும் டான்ஸ போடுறான் ஜோடி, டான்ஸ போடுறான் ஜோடி, டான்ஸ போடுறான் ஜோடி, டான்ஸ போடுறான்.
ஏன்னா எங்களை பார்த்தா அப்படியா தெரியுதா உனக்கு?
அப்படியெல்லாம் தெரியல.
ஏன்னா நோ மம்மே பண்ணா ஏங்கண்ணா எங்களை பார்த்தா அப்படி தெரியுதா?
ஏப்பா நீ வேணாலும் பரவாயில்ல, தாளக்கார பையனும் போடுறான்,
அவரை சொல்லு வாஸ்தவம்.
பொட்டிக்கார பையன் போடுறான், ஆல்ரவுண்டுக்கார பையன் போடுறான். இவெல்லாம் போடுறான்னு நினைச்சுக்கிட்டு மைச்சீட்டுக்காரங்களும் சேர்த்து போடுறாங்க. அவங்க அப்புறம் தூங்காம என்ன பண்ணுவாங்க? அவருதான் குளூர்ல என்ன வரைக்கும் உட்கார்ந்துருப்பாரு இந்த காத்துல. அடே எங்கப்பா தம்பி சின்ன.